நான் இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு பிக்சர் காட்ட போறேன். அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஸ்கூல் படித்த எல்லாருமே இந்நேரம் இந்த இமேஜ் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம 6th 7th படிக்கும் போது சயின்ஸில் வரையவே தெரியாதவங்க கூட கைப்போன போக்கில் வரைஞ்சி சொலையா 5 மார்க் எடுத்த Ameba தான் இது. கொஷின் பேப்பரில் அமீபாங்கிற வார்த்தையை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக இருந்திருப்போம். ஆனால் இப்போ இந்த அமீபாங்கிற வார்த்தையை நீங்கள் Kerala பக்கம் போய் சொன்னீங்கன்னா எல்லாருமே பதறிடுவாங்க. ஏன்னா 19 பேர் இந்த அமீபாவுக்கு பலியாயிருக்காங்க. என்னது Kerala வுக்கு வந்துருச்சா, அப்போ சீக்கிரமே தமிழ்நாட்டுக்கும் பரவிடுமே அப்படின்னு நினச்சி பயப்படுறீங்களா? பயப்பட வேண்டாம். இது ஒரு மனிதர்ல இருந்து இன்னொரு மனிதருக்கு பரவக்கூடிய தொற்று நோய் கிடையாது. அப்புறம் எப்படி 19 பேர் பலியானாங்க? அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அந்த நோய்க்கு காரணமான அமீபாவை பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இது உங்க சேனல் LightsWell and நான் உங்கள் லலிதா. Kerala ல பரவிட்டு இருக்க இந்த நோயை பிரைமரி அமீபிக் மெனிஞ்சோ என்செஃபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் Naegleria fowleri அப்படிங்கிற வகையான அமீபாவால பரவக்கூடியது. இந்த அமீபாவை நம்ம Brain ஈட்டிங் அமீபான்னு சொல்லுவாங்க. இந்த Ameba பெரும்பாலும் ஆறு, ஏரி, குளங்கள், அப்புறம் ப்ரைவேட்டாக வச்சிருக்கக்கூடிய நீச்சல் குளங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்கும். ஒருவேளை கார்ப்பரேஷன் வாட்டர் ஏதாவது ஏரி குளங்கள்ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னா கார்ப்பரேஷன் வாட்டர் பைப்லேயுமே நமக்கு இந்த Ameba சேர்ந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அந்த தண்ணியை குடிச்சா நமக்கு இந்த நோய் வரும்னு நினைக்கிறீங்களா? அப்படி பரவாது. ஒருவேளை நம்ம இந்த Ameba இருக்கிற தண்ணியை குடித்தோம் அப்படின்னா நம்ம இரைப்பையில் இருக்கக்கூடிய அசிடிக் நேச்சர், அதாவது அமிலத்தன்மையினால இது கொல்லப்படும். இது நம்ம மூக்கு வழியா நம்ம மூளையை சென்றடையும் போது தான் நமக்கு இந்த நோய் வரும். இது கிட்டத்தட்ட ரேபிஸ் மாதிரி தான். ஆனால் ரேபிஸ் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவும், இது பரவாது. எப்படி ரேபிஸ் ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம குணப்படுத்த முடியாதோ, அதே மாதிரி இந்த Ameba நம்ம மூளையை ரீச் பண்ணிடுச்சு, இந்த நோய் நமக்கு வந்துருச்சுன்னா நம்மளால குணப்படுத்த முடியாது. இப்போ இந்த Ameba தண்ணியில இருந்து எப்படி நம்ம மூக்கு வழியா மூளை அடையுதுன்னு பார்ப்போம். நம்ம மூக்கோட இந்த பகுதியில நேசல் கேவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேசல் கேவிட்டியோட எண்டிங்ல தான் நமக்கு கிரிப்ரிஃபார்ம் பிளேட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த பிளேட்டுக்கு கீழே இருக்கிறதா ஆல்ஃபேக்டரி மியூகோசா. இந்த பகுதியில நர்வ் எண்டிங்ஸ்லாம் இருக்கும். இந்த நர்வ் எண்டிங்ஸ் தான் சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், அதாவது நம்ம வாசனையை நுகர்றதுக்காக நமக்கு ஹெல்ப் பண்றது. ஸோ இந்த கிரிப்ரிஃபார்ம் பிளேட்டுக்கு மேலே ஆல்ஃபேக்டரி பல்புன்னு ஒன்று இருக்கும். இந்த பல்பு தான் அந்த சிக்னலை ரிசீவ் பண்ணி ஆல்ஃபேக்டரி ட்ராக் மூலயமா நம்ம பிரெயினுக்கு சென்ட் பண்ணும். ஸோ Brain நம்ம என்ன ஸ்மெல் பண்றோம் அப்படிங்கிறத ரெகக்னைஸ் பண்ணி சிக்னல் பாஸ் பண்ணும். நம்ம ஏரி, ஆறு, குளங்கள்ல குளிக்கும் போதுன்னு சொல்றதை விட டைவ் அடிக்கும் போது நம்ம மூக்குல தண்ணி ஏறிக்கிச்சுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த தண்ணி ஆல்ஃபேக்டரி மியூகோசா அப்படிங்கிற இந்த பகுதிக்கு போகும்போது இந்த பகுதியில தான் நம்ம நர்வ் எண்டிங்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். இந்த நர்வ் எண்டிங்ஸ் இன்னொரு நர்வ் கூட கம்யூனிகேட் பண்றதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் தான் அசிட்டைல் கொலைன். இந்த அசிட்டைல் கொலைனை அமீபாவால் ஈஸியாக சென்ஸ் பண்ண முடியும். எப்படி வந்து லைட் போட்ட உடனே ஈசெல்லாம் லைட்டை நோக்கி மூவ் ஆகுதோ அதே மாதிரி இந்த Ameba அந்த அசிட்டைல் கொலைன் இருக்கிற இடத்த நோக்கி மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி அசிட்டைல் கொலைனை நோக்கி மூவ் ஆகுற Ameba ஆல்ஃபேக்டரி பல்புங்கிற பகுதிக்கு போகும். இந்த இடத்துல நியூட்ரோஃபில்ஸ், அதாவது ஒரு வகையான நோய் எதிர்ப்பு செல் வந்து இந்த அமீபாவுக்கு எதிர்த்து சண்டை போட ஆரம்பிக்கும். ஆனால் அமீபாவோட சைஸ் பெருசாக இருக்கனால ஒரு நியூட்ரோஃபில் செல்லால் அதை கில் பண்ண முடியாது. ஸோ நிறைய நியூட்ரோஃபில் செல் சேர்ந்து ஒரு அமீபாவுக்கு எதிர்த்து சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது நிறைய அமீபாஸ்க்கு நிறைய நியூட்ரோஃபில்ஸ் தேவைப்படும். இதில் மிஸ் ஆகி போகிற Ameba வந்து ஆல்ஃபேக்டரி ட்ராக் வழியாக மூளையை சென்றடைஞ்சிரும். இப்போதான் இந்த போரோட செகண்ட் ஹாஃபே ஸ்டார்ட் ஆகுது. Ameba பிரெயினை ரீச் பண்ண உடனே பிரெயினில் இருக்க ஹைப்போதலமஸ்ங்கிற பகுதி நம்ம பாடி டெம்பரேச்சரை ரைஸ் பண்ணிடும். இதுதான் Fever. இந்த Fever எதுக்காக வருது அப்படின்னா ஹை டெம்பரேச்சரில் நோய்க்கிருமியால் வாழ முடியாது, அது இறந்துருங்கிறதுக்காக தான் நடக்குது. ஆனால் இது இந்த அமீபாக்கு ரொம்பவே சாதகமாயிடும். ஏன்னா இந்த Ameba 30 டிகிரி செல்சியஸ்லேருந்து 45 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப ஜாலியாகவே வரும். ஏன்னா இதுக்கு கம்ஃபர்டபுளான டெம்பரேச்சர் அது. இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான டெம்பரேச்சர் நம்ம பாடியில் இருக்கிறனால இது இன்னுமே ஆக்டிவ் ஆகி இன்னும் நிறைய Brain செல்ஸை அழிக்க ஆரம்பிக்கும். இந்த Ameba இப்படி இந்த Brain செல்லை சாப்பிட ஆரம்பிச்சோடனே எல்லா வகையான வெள்ளை அணுக்களுமே தூண்டப்படும். இப்போ எப்படி நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கோ அதே மாதிரி வெள்ளை அணுக்கள்லையுமே வந்து நிறைய வகையான செல்ஸ் இருக்கு. லைக் ஈசினோஃபில்ஸ், நியூட்ரோஃபில்ஸ், மேக்ரோஃபேஜஸ், அந்த மாதிரி நிறைய வகையான செல்ஸ்கள் இருக்கு. எல்லா செல்ஸுமே சேர்ந்து இந்த அமீபாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இந்த அமீபாவை எதிர்த்து ஃபைட் பண்ணும்போது இந்த வெள்ளை அணுக்கள் எல்லாமே வந்து நிறைய விதமான கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும். இப்போ எலிக்கு பயந்து வீட்டை கொளுத்தின கதையா ஆயிடுது. இப்படி நிறைய வெள்ளை அணுக்கள் உள்ள வர்றதுனாலையும் கெமிக்கல்ஸ் ரிலீஸ் பண்றதுனாலையுமே வந்து பிரெயின்ல ஃப்ளூயிடோட அளவு வந்து அதிகமாயிடும். இதனால Brain மேலும் மேலும் வீக்கம் அடைஞ்சிட்டே போகும். இது ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். இந்த ப்ரெஷர் ஸ்பைனலோட ஜங்ஷன் வரைக்குமே அஃபெக்ட் பண்ணும். இது மூச்சு திணறல், வலிப்பு, கோமா இது போன்ற விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்துது. இந்த நோயோட சிம்டம் நமக்கு தெரியறதுக்கு ஒரு வாரத்துல இருந்து 2 வாரம் வரைக்கும் ஆகும். அதுக்குள்ள நம்ம மூளை வந்து வீக்கம் அடைஞ்சிறதுனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலுமே இந்த பேஷண்ட்டை நம்மளால காப்பாற்ற முடியறதில்ல. அப்போ இதுல இருந்து நம்மளை நம்ம எப்படிதான் பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு தான் வரேன். ஒருவேளை நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் NF53 இல்லைனா 58 அப்படிங்கிற ஃபில்டர்ஸ் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரெசார்ட் அந்த மாதிரி Swimming Pools யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குளோரினேட்டட் வாட்டரான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா சுத்தம் இல்லாத இந்த ஏரி குளங்களில் வந்து நீங்கள் குளிக்கிறதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். அப்படி ஏரி குளங்களில் குளிக்கிறீங்க அப்படின்னா மிதமான அளவில் குளிங்க, ரொம்ப டைவெல்லாம் அடிக்காதீங்க. இல்லை நான் தலைகீழ தான் குதிப்பேன் அப்படின்னா அப்புறம் உங்கள் விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலை கொடுத்துருக்கோன்னு நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்க சின்ன பசங்களுக்கும் காட்டுங்க. ஏன்னா இதில் பெரிதும் பாதிக்கப்படுறது அவங்க தான். இதை வந்து எஜுகேஷன் ஃபோக்கஸ்டாகவும் தான் எடுத்திருக்கோம். அதனால உங்கள் வீட்டில் இருக்க பள்ளி குழந்தைங்களுக்குமே நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும். மேலும் ஒரு நுட்பமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது லலிதா. நன்றி, வணக்கம்.